விளக்கினை ஏற்றி வழியை எருமின் விளக்கினின் முன்னை வேதனை மாறும்.
வந்துட்டாலும்.
இளங்கோ வர சொல்லுங்க சார்.
விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர் தாமே.
இல்லை, ஃபோன் பண்ணி வந்துடும். என்னங்க?
இல்லக விளக்கு அது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு அது சோதி உள்ளது.
சாமி கும்பிட்டாது கீழே அதில் போட்டு.
நல்லக விளக்கு அது பலரும் காண்பது.
பலமுறை.
இறையே. ஓம் எல்லாம் வல்ல கலைஞர் கணபதியின் திருவடி விளக்கி வழங்கினோம். எல்லாம் வல்ல கலைஞர் கணபதியின் திருவாய் விளக்கி வழங்குகின்றேன். ஓம் எல்லாம் வல்ல கலைஞர் கணபதியின் திருமுடி விளக்கி வழங்குகின்றேன். பெரும் புலர்காலை மூழ்கி வித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்க அறிவற்ற உள்ள வைத்து விரும்பினால் விளக்கு துபமிதினால் கருமையை கட்டி போல்வார் கருவூர் வீரட்டானே. ஜோதியே சுடரே சுரளி விளக்கு சுடுகுழல் பனைமுறை மடந்தை பாதியே பரந்துமாரோடு தாய் பங்கேற்று மலரியா காட்டவும் நாம் காலையும் மாலையும் கூட்டது யாவனம் உள்ளம் கொண்டிருக்கும் பாட்டதி காட்டதும் வாததியாமே வெள்ளம் கொடுத்த திருவமிர்தாகியது. மண்ணுலகத்தினில் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற தன்னுதல் உடையோர் களிற்று மாமுக பண்ணுவன் மலரடி பணிந்து போற்றுவாம். எடுக்கும் மாக்கதை இந்தமிழ் செய்யுளால் நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட தடக்கை ஐந்திடை தாழ் செவி நில்முடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவாம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர்கள் ஆணைமுகத்தானே காதலால் குப்புவரங்கை. திருச்சிற்றம்பலம். ஓம் கொல்லா நண்பரும் குத்தா போற்றும் நடக்கும் ஆற்றல் அருளை போற்றும் பொருள் மேலே புலமை போற்றி. ஓம் அருள் நடப்புக்கு அன்பை போற்றும் 60 ரூபாய் ஆக்குவிக்கும் அண்ணால் போற்றும் ஆமேரி நெப்புக்கும் வல்லை போற்றி. ஓம் தவணறிய சார்பிக்கும் தக்கை போற்றும் அன்பை ஒழுகச் இன்பே போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதியை கருணைய உருவமாகி அற்புத கோலமழி அன்பரத்தின் இன்பே போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதியை கருணைய உருவமாகி அற்புத கோலமழி அன்பரத்தின் மேலாம் திருப்பரவிருவமாக திருச்சிற்றம்பலத்திலிருந்து பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள்.
பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி.
ஓம் கையில் வச்சிருங்க, குடிக்கணும்.
ஓம்
கையில் வச்சு ஓம் எல்லாம் அல்ல பரம்பொருளுக்கு எனது மன உருவை ஒப்படைக்கிறேன்.
ஓம் எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு எனது மன உருவை ஒப்படைக்கிறேன்.
குடிங்க. கீழே ஒழுவிடாம கையில் வச்சிரு. எல்லா தண்ணியும் விட்டேன். ஓம்.
போற்றி குவளை கன்னி குரங்காங்க அவளும் தான் உடனே காண்க ஒளி நீர் அணிந்த உடமே புகுந்ததனால். ஓம் கட்டினி கற்களையே போற்றி, ஓம் நிலைகளையே போற்றி,
நீ என்ன தடிப்பு குளிச்சியோ? என்ன போன இருக்கு மேல.
ஓம் கணக்கு தலைவா போற்றி, ஓம் இருள் தானே போற்றி, ஓம் அவருடைய போற்றி, ஓம் இருபுறா போற்றி, ஓம் அண்ணன் முதலே போற்றி, ஓம் இருதிருமே போற்றி, ஓம் இருதிரு முகமே போற்றி, ஓம் இருதிரு முடியை போற்றி, ஓம் இருதிரு வடிவை போற்றி, ஓம் இருதிரு கண்ணே போற்றி, ஓம் இருதிரு கருவியே போற்றி போற்றி. ஓம் ஆற்றல் அருளுடைய அருளையே எழுகவே திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, குலைக்கன்னி குரங்காங்க அவளும் தானும் உடனே காங்க.
சரி.
ஓம் சிவாய நம சொல்லு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
சொல்லு.
ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. அஞ்சு கரமும் அங்குச பாதமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிருபுயமும் மூன்று கண்ணும் உம்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கை பொன்முடியும் திரண்ட முப்புரினுள் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமை ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானருந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தனக்கருளி கோடாயுதத்தார் கொடுவினை கலந்து புகட்டா உபதேசம் புகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் என்பொரு கருணை இனிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருள்வினை கடைந்து
போய் பாரு.
எப்படியும் 9 மணிக்கு மேல ஆயிடும்.
தலமொரு நான்கும் தந்தனக்கு அருளி மலமொரு மூன்றின்
இப்போ 8:30க்குள்ள முடிச்சிருவாங்க.
மணி 8:30 ஆக போகுதுன்னு.
மயக்கம் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையம் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடைப்பிங்களையும் எழுத்தறிவித்து கடையில் சுடுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டியதூணின் நான்கு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனின் கூடிய சபையை பிண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் ஒன்றல்கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சுற்றமும் என் முகமாக இனிதனக்கு அருளி கருவிகளோடும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்தல் கடிந்து தலமொரு நான்கும் தந்தனக்கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டியதூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனின் கூடிய சபையை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றலை கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூரமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதனக்கருளி குறியிட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தரிசனப்படுத்தி இருத்தி முத்தி இனிது எனக்கு அருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையின் முதலை கலந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அளித்து என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலை இடியேறு கயிறு திருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும் கொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றும் பொழிந்து கேளும் பூவனத்தம் புனித நார்க்கே.
இப்போ முடிச்சிருவாங்க. எப்படி நான் அப்பா எடுக்க சொல்றேன். ம். நான் பேசாம இருக்க சொல்றேன், வெளியே அங்க தள்ளி உட்காரு பிரணாவ், இங்கிட்டு தள்ளி உட்காரு.
கண்ணாடி உடம்பு ஏதாச்சும் போடுங்கள, உடஞ்சிரும்.
நத்தம் புனித நார்க்கே ஆங்கணைந்த கண்டிக்கு அருளி என்றும் தன்முடி மேல் அலர் மாலை அடைத்தல் தோன்றும் பாங்கணைந்த பணி செய்வார் கருளி என்றும் பல பிறவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும் கோங்கணைந்த கூவுளமும் மதமும் தம்மும் குலக்கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும் பூங்கணைந்த
கொடியே.
இதை எடுத்து வச்சு.
பூங்கனை வேல் உருவளித்த பொற்பு தோன்றும் பொழிந்திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே ஆரொருவார் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் வாரொருவ பூமுலை நல் மங்கை தன்னை மகிழ்ந்து வாழ்க.
எல்லாம் கலந்து போடும்.
ஆகமம் ஆகினில் அன்னிப்பான்தாள் வாழ்க. ஏகம் அநேகம் இறைவன் அடி வாழ்க. வேகம் எடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் செய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்வையும் கோங்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும்
பொங்கல் அங்கதான் இருக்கு, அடுப்புல இருக்கு.
சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் தனி ஒளி தலைவன் நிறைக. ஓம் உயிரொளி பிராண நிறைக. ஓம் அவரொளி ஏவுள் நிறைக. ஓம் உயிர் புறா நிறைக. ஓம் மண்ணொளி முதலே நிறைக. ஓம் மருதிருதயமே நிறைக. ஓம் மருதிரு மூஞ்சியே நிறைக. ஓம் மருதிரு வடிவே நிறைக. ஓம் மருதிரு கண்ணே நிறைக. ஓம் மருதிரு கருவியே நிறைக நிறைகவே.
இது சின்ன சின்ன உருண்டையா எடுங்க. கொஞ்சம் உருண்டையா எடுத்தா கையில விடு. உருண்டை பிடிச்சா கையில விடு.
வாழ்த்த வாயும் நினைக்க மரநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே சூழ்த்த மாமலர் தூவி துதியாவே வீழ்த்த வாவினை ஏன் நெடுங்காலமே. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே சூழ்த்த மாமலர் தூவி துதியாவே வீழ்த்த வாவினை ஏன் நெடுங்காலமே. அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் பிறந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புலித்தலை புலையனேன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்து எங்கு எழுந்து அருள்வதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் காலவரஞ்சினி பாவியனுடைய பூனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில்லா ஆனந்தம் அருளி தேனினும் எரிந்து புறமரம் எரித்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கு எழுந்து அருள்வதினேன். சடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனில் உள்ளே கரதுருவாயில் தொடர்ந்தொழு செய்து துறை வழியேறி அடங்கிடும் அன்பினது ஆயிலை பாலை.
தாக்கம் உண்டாமலும் பழைய மலை முத்தடி அவர்களும் முன்னிருக்கும் பாட்டடி காட்டும் அறியாமல் கொடுக்க அதுவும் திரு அமிர்து ஆகியதே. கற்பனை கடந்த ஜோதியே கருணையை உருவமாகி அற்புத கோலமேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் வந்து பொற்புடன் நடந்து உங்கள்
வெளில
வளம் சுரக்க மன்னன் கோமுறை அரசை குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மனை அரங்குவ நற்றவை மேல் மல்க மேன்மைகள் சைவ நீதி விலகி வாழலாம்.
அதனால போடலாம்.
பாட்டுக்கிட்டு வாங்க.
வெளியில கொடுங்க.
வர முங்கிட்டு வண்டி கழுவிட்டு முடியாது.